ஒருவருடைய ஆரோக்கியத்தை பார்க்கும் போதே தெரிந்து கொள்ள முடியும். தலை முடியை வைத்தும் கால் நகங்களை வைத்தும். அப்படியாக முடிக்கு மிக முக்கியத்துவமான ஒரு அமைப்பை கொடுத்து அதிகமான நேரத்தையும் பொருளையும் இந்த காலகட்டத்தில் நாம செலவு செய்கிறோம். அப்படி செலவு செய்து ரசாயன பொருட்களை உபயோகித்து அதனால அந்த முடிக்கும் கேடு வந்து உடலுக்கும் ஆரோக்கிய கேடு வருது. இதையெல்லாம் தவிர்க்கணும். முடி உதிருது, சீக்கிரமாகவே முடி வெள்ளையாகுது போன்ற விஷயங்களை தவிர்க்கணும். நல்ல அடர்த்தியான கருமையான நீளமான முடி இருக்கணும். குறிப்பா ஆரோக்கியமா இருக்கணும். இதற்கு ஆன்மீக ரீதியான வழிகளை தெரிந்து கொண்டு கடைபிடிக்கலாம். தலைமுடின்னு சொல்லும் போதே சிவபெருமானை ஜடாமுடி கொண்டவர்னு சொல்லுவாங்க, வர்ணிப்பாங்க. பிறகு அந்த சிவபெருமானுடைய தலை உச்சியில கங்காதேவி இருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியும். சிவனை சந்திரமௌலீஸ்வரர்னு கூட சொல்லுவோம். சந்திரன்னா நமக்கு தெரியும், மௌலின்னு சொல்லும்போது உச்சின்னு அர்த்தம். தலையுடைய உச்சியிலே சந்திரனை ஆபரணமாக சூடிக்கொண்டிருக்கிறார் அப்படின்றதுதான் சந்திரமௌலீஸ்வரர். அப்படியாக சிவபெருமானுடைய அந்த தலை உச்சி, தலை முடி கேசத்துல சிகையில கங்காதேவி இருக்காங்க. பிறகு அம்பிகை சக்தி, மகாலட்சுமி தாயார், ஆண்டாள் இவர்களெல்லாம் நவராத்திரி காலங்கள்லையும் வரலட்சுமி நோன்புலையும் ஆடி பூரம் போன்ற பண்டிகையிலையும் விசேஷமாக அலங்கரிக்கக்கூடிய அபிஷேகம் அர்ச்சனைகள்லாம் செய்து வழிபடுவோம் நம்ம நிறைவாக. அதுல ஜடை அலங்காரத்திற்கு முக்கியத்துவம் உண்டு. அதே போன்று ஒருவருடைய அழகை வர்ணிக்கணும், அழகை சிறப்பாக குறிப்பிடணும் சொல்லும் போது கூட அலங்காரம் செய்து வைத்த அம்பாள் விக்கிரகம் போல அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு அம்பாளுக்கு அலங்காரம் செய்யக்கூடிய அமைப்புல ஜடை அலங்காரம் சொல்லக்கூடியது முக்கியத்துவமான இடம் பிடிக்குது. பிறகு நித்திய கர்ம அனுஷ்டானம் சொல்லக்கூடிய தினந்தோறும் செய்யக்கூடிய முறையில ருத்ராத்மனே சிகாயை வசட்டு அப்படின்னு சொல்லி சிகையை தொடக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அப்படி இந்த சிகைக்கு இந்த மந்திரத்துல கூட நித்திய கர்ம அனுஷ்டானத்துல கூட வேதத்துல கூட சிகையை பத்தி சொல்லியிருக்காங்க. கோவில்கள்ல இருக்கக்கூடிய சுவாமிக்கு இந்த சிகை முக்கியத்துவமானது இருக்கு. ஜடை அலங்காரம் பண்றோம், சிவபெருமானுடைய சிகையில தான் கங்காதேவி இருக்காங்கன்றதை பார்த்தோம். பிறகு மனிதர்கள்னு சொல்லும்போது குழந்தையா பிறக்கிறதுல இருந்து முதல் வருடம் நிறைவடைகிறதுக்குள்ள அந்த பிறப்பு முடி, தலைமுடியை முடி காணிக்கை கொடுக்கணும், முடியெடுத்து காது குத்துறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை செய்யணும். பிறகு குழந்தை வளர்ந்த பிறகு உபநயன காலத்திலையும் திருமண காலத்திலையும் குறிப்பாக அவரவருடைய மரபுக்கு ஏற்றவாறு அந்த முடியை எடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு குறிப்பிட்ட அளவிற்கு. பிறகு திருமணம் முடிந்து மனைவி கர்ப்பவதியாக இருக்கும்போது முடி எடுக்கக்கூடாது, வளர்க்கணும், தீட்சையில இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கு. இதெல்லாம் சுப நிகழ்ச்சிகள்ல வருது. அடுத்து சுபத்திற்கு அசுபத்திற்கு இரண்டுத்திற்குமே அனைத்து விஷயங்களும் விதிமுறைகளும் சொல்லப்பட்டிருக்கு, மந்திரங்கள் கூட இருக்கு. அப்படியாக இந்த அசுபகாரியம் சொல்லக்கூடிய ஒருவர் வந்து கர்மா செய்யக்கூடிய காலகட்டத்துல தாய் தந்தையருக்கா இருக்கட்டும், பொதுவாக கர்மா செய்யக்கூடிய அந்த கர்த்தா முடியை எடுத்துக்கணும், மீசையை வந்து மழிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு கூட இருக்கு. அப்படி பிறப்பு முதல் இறப்பு வரை தினந்தோறும் செய்யக்கூடிய நித்திய கர்ம அனுஷ்டானத்தும் வரை இந்த முடிக்கு வந்து சிகைக்கு வந்து முக்கியத்துவமான இடம். போது சாணக்கிய சபதத்துல அவர் சாணக்கிய சபதம் எடுக்கும் போது இந்த சிகையை வைத்துதான் சபதம் எடுத்திருப்பார். அவருடைய எண்ணம் கொள்கை நிறைவடையும் போதுதான் அந்த சிகையை முடிவேன்னு சொல்லுவார். அதே போன்று பாஞ்சாலி சபதம் சொல்லக்கூடிய திரௌபதி அவர்களும் சபதம் எடுத்திருப்பாங்க. அந்த துச்சாதனுடைய ரத்தத்தை எடுத்து பூசி தான் இந்த முடியை வந்து அள்ளி நான் முடிந்து கொள்வேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த சமயத்துலதான் அப்படி இருந்தார்களே தவிர சோகமாக இருக்கும்போது, போர்க்கோலத்துல இருக்கும்போது, ஒரு அவமானத்தை அந்த சின்னமாக அதை அழிப்பதற்காக கொள்கை கொண்டு இருக்கும்போது தான் அந்த முடியை வந்து விரித்து போட்டிருந்தாங்க ஆன்மீக ரீதியாக நமக்கு சொல்லப்பட்ட இதிகாச புராணங்கள்ல. அதனால அன்றாட வாழ்க்கையில அப்படி ஒரு அமைப்பை தவிர்க்கலாம். சுருட்டை சோறு போடும்னு சொல்லியிருக்காங்க ஒரு பழமொழி. அந்த பழமொழின்னு சொல்லும்போது சுருட்டை முடி கொண்டவர்களுக்கு அன்னதானம் பண்றதுல பிரியம் இருக்கும், அனைவருக்கும் வந்து அவங்க வந்து வயிறார உணவு அளிப்பாங்க, சுற்றத்தாரோடு கூடி இருப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அர்த்தம் இருக்கு. அதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அப்படி சுருட்டை முடி இருக்கவங்க எல்லாருமே இப்படி செய்வாங்களா, இல்லாதவங்களுக்கு வந்து இந்த குணம் இருக்காதா அப்படின்றத விட்டுட்டு அந்த தலைமுடியை வைத்து ஒரு குணாதிசயத்தை சொல்லக்கூடிய அளவிற்கு நம்முடைய முன்னோர்கள் அதற்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படின்ற விஷயத்தை எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அடுத்ததாக முன்னோர்கள் வந்து தூய்மையான நல்ல நீர்ல குளிச்சாங்க, குளங்கள்ல சென்று குளிச்சாங்க, ஏரிகள்ல அவங்க வந்து ஸ்நானம் செய்தாங்க, ஆறுகள் நதிகள்ல குளிக்கக்கூடிய பழக்கம் இருந்தது. அன்றாடம் தினமுமே அப்படிதான் பழக்கம் இருந்தது. வீடுகள்ல வந்து குளியலறை அப்படின்ற ஒரு விஷயமே கிடையாது. கிணறு இல்லைன்னு சொன்னாலும் கூட குறைந்தபட்சம் வயல் வெளிகள்ல இருக்கக்கூடிய பெரிய கிணறுகள்ல சென்று குளிப்பாங்க. தூய்மையான நீர்ல குளிச்சாங்க. அந்த நீருக்குள்ள அவர்கள் விழுந்து குளிப்பாங்க, குதித்து குளிப்பாங்க. நம்ம மேல நீரை ஊற்றி குளிக்கிறோம். அந்த அளவிற்கு அவர்களுக்கு நமக்கு இடைவெளி வித்தியாசம் வந்துருச்சு. பெரிய அளவிற்கு பறந்து விரிந்த நீர்நிலையில முன்னோர்கள் குளித்தாங்க. ஒரு சிறிய அறைக்குள்ள ஒரு பக்கெட் வைத்து மொண்டு நம்ம குளிக்கிறோம், மக்கில மொண்டு குளிக்கிறோம். அந்த அளவுக்கு வித்தியாசம் வந்துருச்சு. அடுத்ததாக ஷவர்ல குளிக்கிறோம். அதுவும் கூட தவறுன்னு தான் சொல்றாங்க மருத்துவர்கள். வந்து ஷவர்ல குளிக்கிறது கூட அந்த அளவிற்கு சரியான ஒரு வழிமுறை கிடையாது. நிறைய தண்ணி எடுத்து மேலே ஊத்தி குளிக்கும் போதுதான் நமக்கு வந்து உஷ்ணம் உடல்ல குறையுதுன்னு சொல்றாங்க. குளிக்கிறதுன்றது வந்து மிக சிறந்த ஒரு ஆரோக்கியம் உடலுக்கு கொடுக்குது. உடல்ல உஷ்ணம் இருந்தா கூட முடி குளத்துல வந்து பச்சை தண்ணீர் தான் குளிச்சாங்க, வெந்நீர்ல குளிக்கலன்னா அவர்கள் குளத்துல, ஏரியில, ஆறுகள்ல குளிச்சாங்க இல்லையா? அப்ப வெந்நீர்ல எப்படி குளிச்சிருப்பாங்க? அதனால இப்ப நம்ம வெந்நீர்ல அதிகமா குளிக்கக்கூடிய பழக்கம் நமக்கு இருக்கு. முன்னாடிலாம் வந்து மழை காலத்துல, குளிர்காலத்துல, பனிக்காலத்துல தான் வெந்நீர்ல குளிப்போம். இப்பெல்லாம் எல்லாரும் வந்து குளிர் சாதன வசதி இருக்கக்கூடிய ஏசி அறையில இருக்கிறதுனால வெளியில இருக்கக்கூடிய ஒரு தட்பவெப்பமே தெரியல. வெயில் காலத்துல கூட வெந்நீர்ல குளிக்கக்கூடிய பழக்கம் இருக்கு. அது உடலுக்கு தவறானது. குறிப்பாக இந்த முடிக்கு, தலை முடிக்கு வந்து சிகைக்கு வந்து தவறான ஒரு விஷயம் அது வெந்நீர்ல குளிக்கிறது. அதை தவிர்க்கலாம். எவர் ஒருவர் பச்சை தண்ணீரை வந்து குளிக்கிறாரோ, வெந்நீரை குடிக்கிறாரோ அவர் ஆரோக்கியசாலியாக இருப்பார்னு சொல்லி ஆயுர்வேதம் சொல்லுது. அதனால முன்னோர்கள் வந்து ஆய கலைகள் 64 இல்லையா, அதுல ஒரு கலை வந்து இந்த சிகை அலங்காரத்துக்குன்னே இருக்கு. சிகை அலங்காரத்துக்கு இருக்கக்கூடிய கலை கேச மார்ஜன கௌசலம். கேச மார்ஜன கௌசலம் சொல்றது ஆய கலைகள்ல 64 கலைகள்ல சிகை அலங்காரத்துக்குன்னு இருக்கக்கூடிய கலை. அதுல வந்து சிகை அலங்காரம் வந்து எப்படியெல்லாம் செய்து கொள்ளலாம், எப்படிப்பட்ட உடல் தோற்றம் முகத்தோற்றம் இருக்கக்கூடியவருக்கு சிகை அலங்காரம் எப்படி இருக்கணும், என்ன மாதிரியான நிகழ்ச்சிகளுக்கு என்ன மாதிரியான இடங்களுக்கு செல்லும் போது எப்படி சிகை அலங்காரம் செய்து கொள்ளணும், இந்த தலைமுடியை வந்து எப்படி பராமரிக்கணும்ன்ற விஷயங்கள்லாம் அதுல இருக்கு. அப்படி ஒரு கலையையே அதற்காக நம்முடைய முன்னோர்கள் வந்து பின்பற்றி இருக்காங்க. பெண்கள் முடி காணிக்கை கொடுக்கலாமா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இதுல பார்த்துடலாம். முடி சம்பந்தமா தலைமுடி சம்பந்தமா வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பெண்கள் வந்து முடி காணிக்கை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து சில இருக்கு. அம்மன் கோயில்கள்லாம் கொடுக்குறாங்க. திருப்பதி போகும்போது பெருமாள் கோயில்ல ரொம்ப பிரசித்தம் விசேஷம் இது. உலகெங்கிலும் இருக்கக்கூடியவங்க வந்து கூட திருப்பதியில முடி காணிக்கை செலுத்துவாங்க. அதை போன்று முருகருடைய ஆலயங்கள்லையும் கூட இந்த முடி காணிக்கை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்படி இருக்கும்போது இது ஆண்களுக்கு தான் பொருந்தும். பெண்கள் வந்து கொடுக்கணும்னு எந்த ஒரு சம்பிரதாயத்திலையும் சாஸ்திரத்திலையும் சொல்லப்படலை. எனக்கு தெரிந்த அளவிற்கு, நான் பெரியோரிடத்துல கேட்டு தெரிந்து கொண்ட அளவிற்கு சொல்லப்படலை. அதனால பெண்களுக்கு வேண்டுதல் சாமி கிட்ட செய்யணும்னு சொல்லும்போது எவ்வளவோ வேண்டுதல்கள் இருக்கு. தன்னை வருத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு கூட அடி பிரதட்சணம் செய்யலாம், அங்க பிரதட்சணத்தை கூட சில செய்யலாம், செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. தோப்பு கரணம் கூட பெண்கள் போடலாமான்னா சிலர் வந்து போடலாம், போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி பரிபூர்ணமாக பெண்கள் செய்யலாம் சொல்லி அனுமதித்த நல்ல விஷயங்களை வந்து பெரிய வேண்டுதல்களாக பெண்கள் வந்து வேண்டிக் கொள்ளலாம். கணவனுடைய ஆயுளை காப்பாற்றணும்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய வேண்டுதலுக்கு தன்னுடைய மாங்கல்யத்தை வந்து காணிக்கை செலுத்தி வேறு மாங்கல்யத்தை சாற்றிக் கொள்கிறேன், அல்லது கஷ்டப்படக்கூடிய பெண்களுக்கு அந்த திருமண காலத்துல மாங்கல்யம் எடுத்து கொடுத்து உதவி செய்யறேன்னு வேண்டிக்கலாம். முடி காணிக்கை கொடுக்கணுன்றது அவசியம் இல்லை. குழந்தையா பிறந்திருக்கக்கூடிய அந்த பெண் குழந்தைகள் ஒரு வயது நிறையும் போது அந்த ஆயுஷ்ரமம் செய்யும் போது முடி இறக்கி காது குத்தக்கூடிய அமைப்புல வந்து செய்யலாம். பிறகு ஏஜ் அட்டன் பண்றதுன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த பெண்கள் வந்து வயதுக்கு வரக்கூடிய காலம் அது வரைக்கும் கூட செய்யலாம். ஆனா சிறு பிள்ளைகளாக அப்ப இருக்கிறாங்க, அப்போது முடி இறக்கலாம், முட்டை அடிக்கலாம். அதன் பிறகு வந்து அவர்கள் முடி காணிக்கை கொடுக்கணுன்றது அவசியம் கிடையாது. நன்றி, வணக்கம்.